என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம், மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் குழந்தையே. தர்மங்களில் தலையாயது உதவி. தேவைப்பட்டவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ, என்ன செய்வது என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார். வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்தால் ஏன், எங்கு தவறு செய்கின்றோம் என ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை குழந்தையே. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. கவலைப்படாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை பரிபூர்ணமாக நம்பு. உன் பிரச்சனைகள் எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு தங்கமே. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கேயோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயமே. உன் இதயமே எனது கோயில். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க நான் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். நான் உனக்கு வைத்த மூன்று சோதனைகளையும் நீ வென்று விட்டாய். இனி நீ கேட்ட வரத்தையும் உனக்கு தப்பாமல் தரப்போகின்றேன் குழந்தையே. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான். உண்மையான அன்பில் அக்கறை மட்டுமல்ல, அரவணைப்பு மட்டுமல்ல, புரிந்து கொள்ளுதல் மட்டுமல்ல, விட்டு கொடுத்தல் மட்டுமல்ல, சில கடுமையான கண்டிப்பும் கொடுமையான கோபங்களும் உரிமையுள்ள கட்டுப்பாடும் அழகான அவஸ்தையும் அடங்கி இருக்கின்றது குழந்தையே. எப்பொழுதும் நம் குணத்தையும் பழக்க வழக்கங்களையும் சோதனைக்கு உட்படுத்த சிலர் கூடவே இருப்பார்கள். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே எவ்வாறு அந்த சோதனையை கடந்து வருகின்றாய் என்பதே. இன்று பணக்காரன் என்று துள்ளக்கூடாது, நாளையே ஏழையாக கூடும். இன்று ஏழை என்று வாடாதே, நாளையே பணக்காரனாக கூடும். நொடியில் மாற்றி காட்டி விடுவான் இறைவன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே. நீ சந்தோஷமாக இருக்க ஒரே வழி, எங்கு உனக்கு மரியாதை குறைகின்றதோ அங்கிருந்து அமைதியாக விலகிவிடு.
எதிரிக்கு கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் அன்பு ஒருபோதும் நிலைப்பதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புக்கு வேலையே இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உன்னை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதே. உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நம் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். உன் மனதில் தெளிவான எண்ணம் இருந்தால் எவரது பேச்சினை கண்டும் கவலை கொள்ளத் தேவையில்லை. அனுபவம் என்பது உனக்கு என்ன நடந்தது என்பதல்ல, நடந்ததைக் கொண்டு நீ என்ன செய்தாய் என்பதே. எத்தனை பழகியும் நம் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு நம்மால் தர முடியவில்லை எனில் அவர்களிடம் இருந்து மொத்தமாக விலகிவிடுவதே சிறப்பு குழந்தையே. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். நேர்மையானவன் தன் மீது குறையென்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவர் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். அன்பும் வெறுப்பும் ஒரே ஆற்றல். அதனால்தான் அன்பு வெறுப்பாகவும் வெறுப்பு அன்பாகவும் மாறிவிடுகின்றது. கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானது குழந்தையே. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். சிந்தித்து செயல்படு குழந்தையே. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கும் அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலைகளை சந்தித்தால்தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை தேவையில்லாதவர்களுக்காக வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். இவ்வுலகம் முழுவதும் எவரும் நல்லவரும் இல்லை, முழுவதும் எவரும் தீயவரும் இல்லை. நல்லவரிலும் ஒரு தீயவன் உள்ளான், மற்றும் தீயவரிலும் ஒரு நல்லவன் இருக்கின்றான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு குழந்தையே. நல்லவர்கள் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன்.
தைரியமாக செயல்படு. முடிவை நான் தருகின்றேன். எனக்கு இன்னல்கள் கொடுத்தால் பொறுத்துக் கொள்வேன். எனது குழந்தைகளுக்கு யாரேனும் இன்னல்கள் கொடுத்தால் அவர்களை நான் சிதைத்து விடுவேன். உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் குழந்தையே, உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் இது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வேன் குழந்தையே. என்றும் உனக்கு நிழலாக நான் இருப்பேன். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தியுங்கள். செயல்படும் போது உறுதியுடன் செயல்படுங்கள். விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடுங்கள். நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசியே திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவை. உன் வாழ்க்கை உன் வசப்படும். உன்னை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இரு. உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இரு. யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலன்தான் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமலேயே போய்விடும். நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றார்கள். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது குழந்தையே. தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். என் தங்கமே, உண்மையான அன்பு என்பது எது தெரியுமா?
மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைந்து இன்பமாக வாழ்வாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாதது போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது என்பதே நாம் இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும் குழந்தையே. பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். குடும்பம் என்பது குழந்தைகளை படிக்க வைத்து பெரிய ஆளாக்கும் தொழிற்சாலை அல்ல. குழந்தைகளை சமூகத்தில் நல்லவராக உருவாக்கும் இடம். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான் அல்லவா? அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் உலகம் இது. எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. தேவைப்படும் போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழத் தெரிந்தால் எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் மிகப்பெரிய ரகசியம். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை உனக்கு ஒருபோதும் வராது. உன் பக்தி அளவில்லாத போது நான் தரும் சக்தி அளவில்லாததாக இருக்கும் குழந்தையே. நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. ஆனால் எதையும் எதிர்நோக்காவிடில் மாற்றங்களே இருக்காது. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைத்தான் அதிக தேவைப்படுகின்றது. வாழ்க்கையில் நீ கற்க வேண்டிய ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். அலட்சியம் என்பது எத்தனை பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. நம்பிக்கையை விட நல்ல நண்பன் இல்லை. சிந்தனையை விட சிறந்த ஆசிரியரும் இல்லை. உயிரே பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷம் உண்ண தந்தாலும், நட்பே துரோகமாய் ஆனாலும், நடுமுதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ்நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும், அடியாருக்கு வரும் துன்பம் அவனுக்கே சரணென்று சிவனே என்று இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எதுவும் சில காலம்தான் குழந்தையே. எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது.
என் தங்கமே, நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். முன்வைத்த காலை பின் வைக்காதே. வெற்றியோ தோல்வியோ இறுதி வரை முயற்சி செய். தோற்றால் பாடம், வென்றால் மகுடம். என் வைரமே, இந்த சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும் சொல். இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபமில்லை. ஆனால் என் பிள்ளையான உனக்கு எல்லாமும் சாத்தியம்தான். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை தங்கமே, கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.